ஏன் வேவ் ஃபங்க்ஷன் வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பராக இருக்குது? அதாவது ஒரு real term and the imaginary term ரெண்டுமே சேர்ந்து இருக்குது. அப்போ இமேஜினரி டேர்ம்னா அது வந்து ஒரு ரியல் வேல்யூ இல்லையா? ரியல் ப்ராப்பர்ட்டிஸை அதை வந்து மென்ஷன் பண்ணாதா, ரெப்ரசன்ட் பண்ணாதா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். ஸோ அதான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட் நம்ம ஒரு ரியல் வேல்யூ யூஸ் பண்ணுறோம்னா நம்மளால் ஏதாச்சும் ஒரே ஒரு குவான்டிட்டியை தான் உங்களால் ரெப்ரசன்ட் பண்ண முடியும். இது ஃபஸ்ட் திங். ஸோ இப்போ நம்ம வேவ் ஃபங்க்ஷன் வரும். இப்போ வேவ் ஃபங்க்ஷன் என்ன? Psi is equal to A into e power I kx. So A அப்படின்றது ஒரு real term, e power I kx தான் நம்ம மென்ஷன் பண்ணுற இமேஜினரி டேர்ம். இப்போ நம்ம ஒரு வேவ் ஃபங்க்ஷன்னா என்ன? Literally it's mention one wave. வேவுக்கு இப்போ ஒரு லைட் வேவ்ஸ், லைட் வேவாக எடுத்துப்போம். அதை ஒரு சைன் ரெப்ரசன்டேஷனில் வச்சுட்டிங்கன்னா இங்கே நம்ம காட்டுற மாதிரி ஒரு வேவ் இருக்குது. அப்போ இந்த வேவ் இங்கே ஜீரோவில் ஸ்டார்ட் ஆகி pi by two it gets larger value, then பையில் வந்து ஜீரோ ஆகுது, திரும்ப த்ரீ பை பை ஃபோர், திரும்ப டூ பைக்கு வந்துடுது, three pi by two and two bike வந்துடுது. இப்போ இந்த வேவ் இப்படி ஆசிலேட் ஆகிருக்கு. இதில் இந்த ஒய் வேல்யூஸ் இருக்குல்ல, இதில் இந்த லார்ஜஸ்ட் வேல்யூனா நம்ம ஆம்ப்ளிடியூட்னு சொல்கிறோம். அப்போ அந்த ஒய்யை வந்து நம்ம ஃபஸ்ட்டு டேர்மில் ரெப்ரசன்ட் பண்ணிடுறோம். பட் இந்த எக்ஸில் இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம ஃபேஸ்ன்னு சொல்கிறோம். ஒரு லைட் வேவோ எதுவாக இருந்தாலும் வேவ்னாலே அதுக்கு ஒரு ஃபேஸுன்றது இருக்கும். அப்போ நம்ம ரெண்டுமே ரியல் வேல்யூவாக நம்மளால் சொல்ல முடியாது. அப்போ நம்ம ஆம்ப்ளிடியூடையும் மென்ஷன் பண்ணணும் ஒரு வேவ்னா, அட் the same time நம்ம ஃபேஸையும் மென்ஷன் பண்ண வேண்டியிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு லைட் வேவ் எடுத்துட்டிங்கன்னா இந்த ஆம்ப்ளிடியூட் எதை மென்ஷன் பண்ணுன்னா இன்டென்சிட்டி ஆஃப் the லைட்னு வச்சுக்கோம். பட் இந்த ஃபேஸ் எதை மென்ஷன் பண்ணணும்னா அந்த கலர் ஆஃப் the light. நீங்கள் எந்த கலரை ஏ உங்களுக்கு தெரியுது, எந்த கலர் நீங்கள் எடு வரப்போகுது அப்படின்றதான் அந்த ஃபேஸ் பண்ணுறேன். அப்போது நீங்கள் ஒவ்வொரு ஃபேஸ் இங்கே மாறும்போதும் கலர் மாறிட்டே இருக்கும். இப்போ பாசிட்டிவ் சைக்கிள் ஒன்று, நெகட்டிவ் சைக்கிள். அப்போ இந்த டிரான்சிஷனை வந்து நீங்கள் ஃபேஸில் தான் சொல்ல முடியும். அதே மாதிரி தான் வேவ் ஃபங்க்ஷனுக்கும் it has an amplitude as well as the phase. அப்போது நம்மளால் ஒரு ரியல் வேல்யூ யூஸ் பண்ணும்போது ஏதாச்சும் ஒரே ஒரு குவான்டிட்டி தான் உங்களால் வந்து ரெப்ரசன்ட் பண்ண முடியும். அதனால தான் வேவ் ஃபங்க்ஷனில் ஆம்ப்ளிடியூடும் இருக்குது, அஸ் வெல் அஸ் ஃபேஸும் இருக்கனால நம்மளால் நம்ம வந்து அதை காம்ப்ளெக்ஸ் டேர்மாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.